ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வீடியோவில் ஒரு சின்ன விளாக் பார்த்துடலாம். மார்னிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நாளைக்கு அப்புறம் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மாமா வீட்டில் விருந்து, அதனால் சீக்கிரமாக இங்கே வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாமா வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். டைம் பார்த்தீங்கன்னா 10-11 மணி இதுக்கு இடையில தான் இருக்கும். ஆனால் இன்னமும் அந்த பனி வந்து கொஞ்சம் கூட இறங்கலைங்க. பயங்கரமான பனி இருந்துச்சு. சரின்னு கிளம்பிட்டு மாமா வீட்டுக்கு போயாச்சு. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு 5 மினிட்ஸ் கூட இருக்காது பைக்கில், 2 மினிட்ஸ்னே சொல்லலாம். சரின்னு சொல்லிவிட்டு எங்கள் அப்பாவோட நான் பையன் எல்லாருமே வந்து பைக்கில் போயிட்டோம். சரின்னு மாமா வீட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சரி பிரியாணி செய்கிற விலாக் எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு அங்கே போய் தான் டக்குன்னு ஒரு கிளிக் வந்தது. அதனால் என்ன செஞ்சேன் அப்படின்னா போனோடனே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணாங்களா சமைக்கிறதுக்கு. அதோட நம்ம எண்ணெயை ஊற்றி நெய்யெல்லாம் ஊற்றி நல்லா தாளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு வெங்காயத்தை மட்டும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம நார்மலாக பிரியாணிக்கு மேலே போடுவோம்ல, அதுக்காக நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு இந்த க்ரீன் கலராக ஒன்று ஊற்றுறாங்க பார்த்திங்களா, அது என்னென்னா தயிரில் கொத்தமல்லி புதினாவை நல்லா அரைச்சி ஊற்றிருக்காங்க. நானும் வந்து இந்த ரெசிபி இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். அதுக்கப்புறம் அந்த மசாலா எல்லாம் நல்லா சுண்டுனோடனே கோழி எல்லாத்தையும் எடுத்து போட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி அரைச்சி போடும்பொழுது அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து கோழியெல்லாம் அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு மறுபடியும் இந்த மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்ல அந்த லெவலுக்கு கொதிக்க விட்டாச்சு. இன்னொரு பக்கம் நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்காக மண் சட்டியில் வத்த குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக நம்ம பிரியாணிக்கே வந்துடலாம். அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான தண்ணி அளந்து ஊற்றி 4 kg பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ரைஸ் போட்டாச்சு. இப்போ வந்து ரைஸ் போட்டதுக்கப்புறம் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு தம் பிரியாணி தானே, அதனால் கீழே தோசைக்கல்லை வச்சு அதுக்கு மேலே பிரியாணியை வச்சு ரெடி ஆகிட்டுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோ வாசத்தோட செமையாக இருந்தது. அதுக்கப்புறம் மேலே நம்ம என்ன செய்வோம், கொத்தமல்லி புதினா இதெல்லாம் போட்டு முந்திரி நல்லா வறுத்தது இருக்கும்ல அதையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ஃப்ரை பண்ணி வச்ச வெங்காயத்தையும் போட்டாச்சுங்க. அப்புறம் என்ன, சூப்பரான பிரியாணி தான் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் ரெடி ஆனதுக்கப்புறம் மாமா பையன் போயிட்டு வாழை இலை பறிச்சிட்டு வந்தான். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு சாப்பாடு வச்சாங்க. அதுக்கப்புறம் பெரிய ஆள் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதோட வேறு என்ன வேலை, கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சுங்க. அடுத்தடுத்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விலாக்லாம் இருக்குது. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங். பாய்.